ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்ம வந்து சஷ்டி விரதம், அதுக்கேற்ற நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு பொங்கல் வந்து பண்ண போகிறோம். அந்த பொங்கல் வந்து ரேஷன் கடை அரிசி வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து பண்ண போகிறேன். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அரிசியை வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேன். களைஞ்சி எடுத்து தண்ணி வந்து நல்லா கொதியல் வந்தவுடனே அரிசி வந்து போட்டுருங்க. அரிசியை வந்து நம்ம ரொம்ப நேரம் வந்து களையக்கூடாது. ஏன்னா வந்து இது வந்து நொறுங்கிரும். அதனால் வந்து அரிசி வந்து மேலாப்பில் கழுவுங்க. எப்பயுமே கழுவிட்டு கொஞ்சம் அரை அரிசி பதத்துக்கு வந்து நம்ம வந்து வடித்தா போதும். இதில் இன்னொரு டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பருப்பை வந்துட்டு எப்பயுமே வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அரிசி வந்து பாதி அவியல் வந்ததுக்கப்புறம் அந்த பருப்பு வந்து கொட்டுங்க. ஏன்னா வந்து பருப்பு வந்து குழஞ்சிடக்கூடாது. பருப்பு வந்து குழஞ்சிச்சு அப்படின்னா டேஸ்ட்டு வந்து இருக்காது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே வந்து ஹோட்டலை விட சூப்பராக இருந்தது. ஹோட்டல் நம்ம வாங்கி சாப்பிட்றத விட ரொம்பவே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் அற்புதமாகவும் இருந்தது. இப்போ சோறு வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து இதை வந்து வடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து அப்படியே பண்ண போகிறதில்ல, வடிச்சிட்டு தாளிக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து அதுக்கு சாம்பார் வேணும் இல்லையா, அதுக்காக இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாம்பார் வந்து ரெடி பண்ணுறேன். இது வந்து எதுவுமே தேவையில்லை, நீங்கள் தாளிக்கெல்லாம் தேவையில்லை. உண்மையிலேயே நீங்கள் சமைச்சு பாருங்கள். அப்படியே நம்ம வந்து சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் வந்து மிளகு, இதெல்லாம் ஒன்றா போட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி அதில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 8 விசில் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து தாளித்து அதை கொதிக்க வச்சு அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உண்மையிலே இதே வந்து நீங்கள் வந்து அடிக்கடி செய்வீங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூளும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து மல்லித்தூள், அதாவது மஞ்சத்தூள், மல்லித்தூள் இல்லை மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி, நான் அன்றைக்கி சக்தி சாம்பார் பொடி தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி அதில் போட்டுட்டு உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. காரமும் வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து அஃபோர்டபுளாக இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக போட்டுக்கோங்க. சோறை வடித்து இந்த சைடு நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து தண்ணியை ஊற்றி அதை வந்து ஒரு 8 விசில் நான் முன்னாடி சொன்னப்பில் போட்டு வச்சுட்டா போதும். இப்போ வந்து வாங்க பொங்கலுக்கு வந்து தாளிக்கலாம். பொங்கலுக்கு வந்து சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை வந்து உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் போல தான் எடுத்துக்கிட்டேன், இவ்வளோவே எனக்கு போதும். இதில் வந்து கொஞ்சம் ஜீரகம் போட்டு பொரிய வச்சுட்டு கொஞ்சம் மிளகு அது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து போட்டுக்கிற போகிறேன். ஏன்னா இந்த வறுத்து வந்து நீங்கள் தாளித்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள், உண்மையிலே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம ஊர்லேயே வந்து விளைஞ்ச முந்திரி. இது வந்து நாங்கள் முந்திரி பழத்துக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த விதைகளை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கேற்ப பச்சை மிளகா போட்டு அதில் வந்து நல்லா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வீட்டில் கடையில் தான் வாங்குவீங்க. கடையில் வாங்கினா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து வீட்டிலையே வந்துட்டு இது வந்து செஞ்சது. ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து முந்திரியெல்லாம் போட்டு நல்லா வந்து தாளிச்சிட்டோம். தாளிச்சிட்டு அது கூட கொஞ்சம் வந்து நம்ம வந்து தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடும். இங்கிட்டு வந்து நம்ம வந்து சாம்பாரை வந்து விசில் போட்டோம். அதையும் எடுத்து வச்சோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிட்லாம். உங்கள் குழந்தைங்க வேணும் வேணும்னு சொல்லி உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து இதை பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதை வந்து அந்த சாப்பாடு கூட கொட்டி நல்லா கிளறிடுங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நெய் ஆட் பண்ணிக்கிறங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் வந்து போடலை. ஏன்னா வந்து எங்கள் குழந்தைங்க வந்து நெய் ஸ்மெல் பட்டால் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் நெய் வந்து ஆட் பண்ணலை. இப்போ சாதத்தோடு நல்லா கொட்டிடலாம். இங்கே பாருங்கள், இதில் போட்டு லைட்டாக கரண்டியை வச்சு லைட்டாக கிண்டுங்க. சாதத்தை கிண்டுனீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக வந்துடும். இப்போ படுற மாதிரி லைட் லைட்டாக வந்து கிண்டுங்க. சாதம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த சுட சுட சாதத்தை வச்சு அந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹோட்டலுக்கே இனிமேல் போகவே மாட்டீங்க. அந்த அளவு டேஸ்ட் இருந்தது. இங்கே பாருங்கள், பொங்கலை எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சாம்பார் வந்து தண்ணியாக தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சாம்பார் வந்து நான் தண்ணியாக தான் இன்றைக்கி வச்சேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.